ஓம் முருகா வேல் முருகா vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் நடக்கப் போகும் நன்மை என்பது மிக பெரிய அளவில் இருக்கும். எந்த அளவு நீ என் மீது நம்பிக்கை வைத்து இந்த பதிவை கேட்கின்றாயோ அந்த அளவிற்கு மிகப்பெரிய நன்மை உன்னை வந்தும் சேரும். இந்த பழனி முருகனின் மீது சத்தியமாக நான் இன்று சொல்லி இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்வில் இதுவரை காணாத மகிழ்ச்சி உன்னை வந்து அடையும். எல்லையற்ற மகிழ்ச்சியை உன் வாழ்வு சந்திக்கப் போகின்றது. உன்னுடைய வேண்டுதல்களும் விரதங்களும் நீ செய்த பரிகாரங்களும் ஒரு நாளும் வீண் போவது கிடையாது. உன்னையே வருத்தி கொண்டு நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் என்னை வந்து அடைந்து கொண்டுதான் இருக்கின்றது. உன்னுடைய பக்தியை பொறுத்த மட்டில் நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு விரதங்களும் பரிகாரங்களும் யாகங்களும் அதற்கான பலனை பெற்றே தீரும். இத்தனைக்கும் சேர்த்து ஒட்டுமொத்த பலனாக உன் கரத்தில் கிடைக்கப் போகின்ற மிகப்பெரிய நன்மை என்பது என் சொல்லில் அடங்காத அளவிற்கு மிகப்பெரிய நன்மையை உன் வாழ்வில் கொடுத்தே தீரும். எல்லா பலன்களையும் ஒன்று சேர்த்து ஒரு நாள் உன் கரங்களில் பரிசாக தருவேன் என்று பல முறை நான் கூறியதன் காரணமாக என்னுடைய வாக்கை உன் வாழ்வில் பலிக்க வைக்க வேண்டும் என்று இன்றைய தினம் உன்னை தேர்ந்தெடுத்து இந்த நல்ல நாளையும் தேர்ந்தெடுத்து வந்திருக்கின்றேன். உன்னுடைய பிரார்த்தனைகளுக்கு ஒரு பொழுதும் பதில் இல்லாமல் போகாது. பொறுமையோடு உறுதியான மனதின் நம்பிக்கையோடு நீ வாழ்ந்தாக வேண்டும் என்று நான் சொன்னதன் காரணமாக எவ்வளவு பொறுமையாக காத்திருந்தாய். என் அன்பு குழந்தையே, இந்த முருகனின் ஆசீர்வாதத்தோடு உன்னுடைய ஒவ்வொரு நாளும் இனி இனிமை நிறைந்த நாளாகத்தான் தொடங்கவும் செய்ய முடியவும் செய்யும். உன் மனதிற்குள் எழுகின்ற எல்லா எண்ணங்களும் நினைவுகளும் உனக்கானாலும் சரி பிறருக்கானாலும் சரி எந்த ஒரு கெடுதலையும் தீங்கையும் ஏற்படுத்தாத வண்ணம் ஒவ்வொரு நொடியும் நான் உன்னுடைய மனதிற்குள் இருந்து பார்த்து கொண்டும் கவனித்து கொண்டும் இருக்கின்றேன். நீ எதை நினைக்கின்றாயோ, எதை விரும்புகின்றாயோ, எதை அடைய வேண்டும் என்று துடிக்கின்றாயோ அதில் எந்த ஒரு தவறும் கெடுதலும் இருந்தது கிடையாது. எல்லாவற்றிற்கும் மேலாக அது உன்னுடைய வாழ்விற்கு மிகப்பெரிய சிறப்பை பெற்றுத்தரக்கூடியதாகத்தான் அமைந்தும் இருக்கின்றது. அப்படி இருக்க உன்னுடைய கரங்களில் கிடைக்க ஏன் இவ்வளவு தாமதம்? ஏனப்பா என் வாழ்க்கையில் இவ்வளவு பிரச்சனைகள் என்று நீ மனம் வருந்தும் பொழுது என்னுடைய பார்வை உன் மீது பட்டு ஆசீர்வாதங்களால் உன்னையும் உன்னுடைய உடலையும் மனதையும் நிரம்பி வழிய வைத்து கொண்டுதான் இருக்கின்றேன். நான் கொடுத்த ஆசீர்வாதங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நிரம்பி வழிகின்றது. அதை கண்கூடாக நான் பார்த்து கொண்டு இருக்கின்றேன். அதனால் கவலை இல்லாமல் இரு. உன் கண் எதிரிலேயே இனி பல மாற்றங்கள் நடக்கும். ஒவ்வொரு மாற்றமும் உன் வாழ்விற்கான முன்னேற்றத்தையும் கொடுக்கும்.
என்னால் ஆசீர்வதிக்கப்பட்டு நீ ஒவ்வொரு நாளும் இனி ஒவ்வொரு நன்மைகளையும் பெற்றுக்கொண்டே இருப்பாய். உன்னுடைய மனதிற்கு ஆறுதலாக நான் சொல்லவில்லை, உன்னுடைய வாழ்விற்கு அவசியமானதை நான் பெற்று தருவேன் என்று ஆணித்தனமாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, என்னுடைய உருவத்தை உன்னுடைய மனதில் வைத்து பூஜித்து கொண்டு வணங்கி கொண்டு வரும்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்தோஷமாக இருப்பதையும் நான் கண்டு கழிக்க ஆசைப்படுகின்றேன். எந்த ஒரு தீய சக்தியும் துஷ்ட சக்தியும் உன்னுடைய வாழ்க்கையில் இனி விளையாட முடியாது. விளையாண்டது எல்லாம் போதும். இனி இந்த முருகனின் ஆட்டம் ஆரம்பம். என்னுடைய லீலைப்படி, என்னுடைய திட்டத்தின்படி உன்னுடைய வாழ்க்கை அமோகமான சிறப்பை பெற உள்ளது. அனைத்து சந்தோஷத்தையும் அனுபவித்து நீ உன்னுடைய குடும்பம் மிகவும் சந்தோஷமாக வாழ்வீர்கள். நல்லதே நடக்கும்.